கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில் உங்களோடு சந்திப்பதில், உங்களோடு பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் மீண்டுமாக கிறிஸ்துமஸுடைய காரியங்களை பார்க்க போகிறோம். கர்த்தர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. கர்த்தர் நம்மை நேசிக்கிற தேவன். கிறிஸ்துமஸ் சந்தோஷம் உங்களுக்குள்ள நிறைவாக இருக்கட்டும். இந்த கிறிஸ்துமஸ் ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸாக, ஒரு நல்ல கிறிஸ்துமஸாக நமக்கு வரப்போகிறது. இந்த நாளிலும் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை மிகுந்த சந்தோஷத்தோடு பார்ப்போம். தேவன் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் முத முதல்ல குழந்தையாக பிறக்க போகிறார் என்று சொல்லி தேவ தூதர்கள் வந்து யாரிடத்துல முதல்ல சொல்கிறாங்க அப்படின்னா, வயல்வெளியில் தங்களுடைய மந்தையை காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களிடத்துல வந்து ஆண்டவர் வந்து தூதர்களை அனுப்பி சொல்ல வைக்கிறாரு. மேய்ப்பர்கள் மந்தைகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அந்த மேய்ப்பர்களிடத்துல வந்து தேவ ஆட்டுக்குட்டியானவர் பிறக்க போகிறார் என்று சொல்லி அந்த தேவ தூதர்கள் வந்து சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இது எங்கே பார்க்கிறோம் அப்படின்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, முதலாவது போய் தேவதூதன் எந்த ராஜா கிட்டையும் சொல்லலை, எந்த உயர் பதவியில் இருக்கிறவங்கள்ட்டையும் சொல்லலை, பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட போய் சொல்லலை. மந்தையை மேய்த்து கொண்டிருக்கிற மேய்ப்பர்களிடத்துல போய் சொல்லுகிறாங்க, இன்றைக்கு தாவீதின் ஊரிலே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார்னு சொல்லி அவர்கள் சுவிசேஷமாக அறிவிக்கிறதை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு போய் சொல்கிறாங்க. பிரியமானவர்களே, நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, என்ன நிலைமையில இருக்கிறீங்க, ஃபைனான்சியலாக எவ்வளோ நீங்கள் கம்மியாக இருக்கிறீங்க, அதெல்லாம் தேவன் பார்க்கறது இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் பார்த்தீங்கன்னா உங்களை நேசிக்கிறாரு, உங்களை விரும்புகிறாரு. அவருடைய நற்செய்தி முதலாவது மேய்ப்பர்களிடத்துல, ஆடு மேய்க்கிற இடத்துல தான் சொல்கிறாங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் வந்து யாரையும் கீழே தள்ளுகிறவர், கீழே மேலே அப்படின்லாம் பார்க்கறது கிடையாது. ஆண்டவர் எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்கிறார், ஒரே மாதிரி அன்பு கூறுகிறார். இந்த நாளிலும் மிகுந்த சந்தோஷம், மிகுந்த மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் கவலை சோர்வெல்லாம் இருக்கோ அந்த சோர்வு உங்களை விட்டு நீங்கி போகட்டும். காரணம் என்னன்னா, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லி தேவதூதன் அந்த மேய்ப்பன்ட்ட சொல்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் சாதாரண சந்தோஷம் இல்லை, மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் நற்செய்தி உங்களுக்கு இந்த நாளில் அறிவிக்கப்படுது. அது என்னன்னா, உங்களுக்காக எனக்காகவும் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தார். பிரியமானவர்களே, உங்களை மீட்பதற்காக, என்னை மீட்பதற்காக அவர் பிறந்திருக்கிறார். ஏன் கவலைப்படணும், ஏன் பயப்படணும், ஏன் மற்ற காரியங்களை குறித்து நம்ம கவலைப்பட்டு கொண்டே இருக்கணும்? நமக்கு தேவையானது நம்மை தேடி நிச்சயமே வரும். நமக்கு ஏற்பட்டிருக்க இந்த போராட்டம், இந்த பா இந்த பாடுகள், இது எல்லாவற்றையும் கடந்து போக சந்தோஷத்துக்குள்ள, சாதாரண சந்தோஷம் இல்லைங்க, மிகுந்த சந்தோஷத்தை தேவன் தர வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் தரக்கூடாத சந்தோஷத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அது என்னன்னா ரட்சிப்பின் சந்தோஷம். அந்த மிகுந்த சந்தோஷத்தை நாம் தொடர்ந்து கொண்டாடுவோம். கர்த்தர் எல்லா காரியங்களையும் உங்களை ஆசீர்வதித்து காப்பார். தயவு செய்து உங்களிடத்தில் இருக்க தாழ்வு மனப்பான்மை தூக்கி போடுங்க. உங்களிடத்தில் இருக்க நீங்கள் குறைந்தவங்க, மற்றவங்க மேலானவங்க, நம்ம ஏழை, நம்ம இப்படி இருக்கிறோம், தரித்திரத்தில் இருக்கிறோம், இந்த நிலைமையெல்லாம் இதெல்லாம் சிந்தித்து கொண்டே இருக்காதீங்க. நீங்கள் சிந்திக்க வேண்டியது, நீங்கள் தியானிக்க வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். என்ன காரியம்னு சொன்னால், மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அந்த மிகுந்த சந்தோஷம் யாருன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் நமக்காக பிறந்திருக்கிறார். அவர் நம்